பேசும்போது ஒரு 10 மினிட்ஸ் ஒன்ஸாவது அது நமக்கு ஏதோ சப்கான்ஷியஸாக ஒரு மைண்டில் ஃபோன் எடுத்து பார்த்துருவோம். ஆனால் அந்த மனுஷன் வந்து 2.5 மணி நேரம் கதை சொல்லுவோம், அப்படியே உட்காந்துருப்பார். அது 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 நமக்கு ரொம்ப என்ன இப்படி கதை கேட்குறாரு, இப்போ நம்ம நல்லா கதை சொல்லி ஆகணும் செகண்ட் ஹாஃப்லாம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அவரோட டெடிகேஷன் வந்து எனக்கு ஃப்ரம் the beginning அந்த நரேஷன் டேலேருந்தே தெரிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் செகண்ட் நரேஷன் ஒரு டைம் போனோம், கதை சொன்னேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவர் எந்த டவுட்டுமே கேட்டுக்கல. ஒரு டெபுட் டைரக்டரை சாரோட கேட்டகரியில் இருக்க இந்த ஸ்டார் ஹீரோஸ் பிலீவ் பண்ணுறதே ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் ரவி சார் எந்த அளவுக்கு பிலீவ் பண்ணார்னா 75 டேஸ் ஆல்மோஸ்ட் ஷூட் பண்ணிட்டோம். ஒரு நாள் கூட ஒரு ஷாட்டு கூட அவர் எடுத்ததை காட்டுப்பான்னு கேட்டதே கிடையாது. ஃபஸ்ட்டு டே வந்தபோது நடித்தார், 75th டே நடிக்கும்போது அப்படி தான் நடித்தார். என்ன எடுத்தீங்க, என்ன சீன் பண்ணீங்க, அது எப்படி வந்திருக்கு, அந்த ஷாட் எப்படி வந்திருக்கு, இந்த மாதிரி எந்த கொஸ்டினுமே கேட்டதில்லை. அது ஒரு டெபுட் டைரக்டராக அவர் நம்ம மேலே வச்சுருக்க அவ்வளோ பெரிய அந்த ட்ரஸ்ட்டை நம்ம காப்பாற்றணும் அப்படின்றது எனக்கு போக போக தான் தெரிஞ்சுது. நான் நினச்சேன், சரி ஃபஸ்ட் ஷெடியூல் முடிஞ்சாலும் கூப்பிட்டு கேட்பார் போல் என்னப்பா பண்ணியிருக்கேன்னு, போய் கேட்கல. சரி செகண்ட் ஷெடியூல் போகிறோம், கெட்டப் சேஞ்சு, ஃபஸ்ட்டாவது எங் கெட்டப்பு, அடுத்து இந்த கெட்டப் போகிறோம் மிடில் ஏஜ், அப்போவாது கேட்பாருன்னு பார்த்தோம், அப்போவும் கேட்கல. ஸோ இந்த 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 நம்பிக்கை வச்சதுக்கு ரொம்ப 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 thanks sir. நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க ரவி சார். என்ன மாதிரி நிறைய டெபுட் டைரக்டர்ஸ் சார் சைட்லேருந்து சினிமாக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ பெரிய விஷயம். எப்போவுமே ஒரு புது டைரக்டர், டெபுட் டைரக்டர் ஒரு பெரிய ஹீரோக்கு படம் பண்ணால் அந்த படம் சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஏன்னா அப்போ தான் மற்ற பெரிய ஹீரோஸ் திரும்ப வரப்போகிற புது டைரக்டர்ஸை பிலீவ் பண்ணுவாங்க. ஸோ அந்த காரணத்துக்காகவாவது சைரன் ப்ராப்பராக போய் ப்ளேஸ் ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து அழகு பெருமாள் சார், அண்ணனை வந்து எனக்கு படம் ரைட்டராக ஒர்க் பண்ண மாதிரிலேருந்து தெரியும். நாளைக்கு ஷூட்டிங்னா இன்றைக்கி ஃபோன் பண்ணி அழகு பெருமாள் சாரை நடிக்க கூப்பிட்டேன். சார் நாளைக்கு ஷூட் இது மாதிரி சொன்னேன். சார் இந்த பண்ணிகிட்டு இருக்கேன், சூப்பராக தம்பி சொல்கிறா அப்படின்னாரு. ஒரு ரோல் இருக்குது, பண்ணிடுவோம்டா, என்னடா பண்ணிடுவோம்டா அப்படின்னாரு. இல்லை ஷூட்டிங் நாளைக்கு. நாளைக்கா? ஆமாம் ஷூட்டிங் நாளைக்கு. அப்புறம் கெட்டப் வேணும், மீசை இவ்வளோ இருக்கணும், முடி இவ்வளோ ஒயிட்டாக இருக்கணும். ஸோ இவ்வளவும் சொன்னேன். ஆனால் நாளைக்கு ஷூட்டிங் நடக்கணும், நீங்கள் வந்தால் தான் நடக்கும், எனக்கு ஆர்டிஸ்ட் இல்லை, நீங்கள் என்ன பண்ணுங்க பண்ணுங்க அப்படின்னா. அடுத்த நாள் ஷூட்டிங் வந்துட்டார். ஸோ அந்த மாதிரி எனக்கு அவர் டைரக்டராக என்னை புரிஞ்சுக்கிட்டாரு. ஒரு ஆர்டிஸ்ட்டாக அவர் இல்லை, அவர் ஒரு டைரக்டராக இருந்தனால அவர் சொன்னார், டேய் உனக்கு ஃபஸ்ட்டு படம்டா, என்னடா ஷூட்டிங் ஆரம்பிச்சு மூணாம் நாள் நான் வர்றேன்னு ஷூட்டிங் நிற்கிறதா, நான் வரேன்டா உனக்கு அப்படின்னு கிளம்பி வந்தார். ஸோ அதுக்கு ரொம்ப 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 தேங்க்ஸ்ண்ணா. அப்புறம் கனியண்ணன், நான் வந்து கனியண்ணன் முன்னாடிலாம் எனக்கு தெரியாது. எல்லாருமே கனியண்ணனை பற்றி ஒரு ஒப்பீனியன் சொல்லுவாங்கள்ல, நல்லவர், அதே மாதிரி தான் அவர் ரியாலிட்டிலையும் அப்படி தான் இருக்கார். எனக்கு கனியண்ணனை பற்றி அந்த ஒப்பீனியன் மட்டும் தான் இருக்குது. ஒரு காலில் தான் ஃபோன் பண்ணி சொன்னேன், கதை சொன்னேன். அப்போது சார் ஹைதராபாத்தில் இருந்தார். அப்போ சாரோட படமும் ஷூட்டிங்க்கான ப்ராசஸில் இருந்தது. ஸோ கனியண்ணனுக்கு ஃபோன் பண்ணி ஒரு 40 மினிட்ஸ் கதையை சொன்னேன். கதையை சொல்லி முடிச்சோன்னே கனியண்ணன் ஒன்றே ஒன்று சொன்னார், டேய் தம்பி இந்த படம் ஹிட்ரா, ஏன் சொல்கிறேன்னா ஒரு கதைக்கு இந்த கதையை தாங்குற ஒரு ஹீரோ கிடைச்சா போதுடா, நீ ரவியை பிடிச்சிட்ட அவ்வளோதான், இந்த கதையை அதுக்கு மேலே அவன் பார்த்துப்பான் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். அது அப்போ எனக்கு புரியல சார், ஷூட்டிங் போகும்போது எனக்கு புரிஞ்சுது. ஸோ அந்த கதையை அவர் எவ்வளோ கேரி ஃபார்வர்ட் பண்ணாருன்னு கணியன் எனக்கு சொன்னது அப்போ புரிஞ்சுது. ஏன்னா கணியனை வந்து ரவி சாரை வச்சு டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்கு ஆப்வியஸாக தெரியும். நீங்கள் கொடுத்த கணியனோட என்கரேஜ்மெண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்டில் எல்லாம் இருக்கும். ஒன் மோர்லாம் வந்து நம்ம கேட்கலாம் தேவையில்ல. நம்ம ப்ளேபேக் ரெண்டாவது டைம் பார்த்தாலே அவர் ஒன் மோருக்கு போயிடுவார். அவர் ஏய் ஓகேடா போடா, இப்படி தானே வரணும், நடந்து வரண்டா போடா அப்படின்னு. அந்த டைமிங் ஒரு சின்னதாக ஒரு 1 மினிட் கூட ஒரு டேரக்டருக்கு வேஸ்ட் ஆகிடக்கூடாது. அவர் ஒரு டேரக்டராக இருந்தே நடிக்கிற ஸ்பாட்டில் நிற்பார். ஓகே, ஐயோ இவனுக்கு 1 மினிட் வேஸ்ட் ஆயிருமே, போடா நீ போடா போடா டேக் போகலாம்டா அப்படின்னு. ஸோ அந்த என்கரேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.